கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பதினோராம் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை காலை வேளை உங்களோடு கூட இந்த சத்தியத்தை பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து தேவனை அறிகிற அறிவு, சத்தியத்தை அறிகிற அறிவு, தேவ சித்தத்தை அறிகிற அறிவு, இவைகள்லாம் நமக்குள்ளே பெருகணுங்க. ஆவிக்குரியவங்கன்னு சொல்றீங்க, ஆவிக்குரிய ஆழங்களுக்குள்ளே ஆவி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய ஆழங்களுக்குள்ளே, அதாவது அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம், இதுக்குள்ளெல்லாம் கொண்டு செல்றவர் ஆவியானவர் தான். அதனால ஆவியானவர் ஆவியானவரால் நடத்தப்படுகிறவருடைய வாழ்க்கை வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், மகிமையா இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். இப்பொழுது நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவற்றையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இப்போ நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. எனக்கு என்ன நடத்துறதுக்கு? சத்தியத்தில் நடத்துறதுக்கு ஆள் வேணும். ஆனா சரியான சத்தியத்தில் நம்மளை நடத்துவாங்களா? அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஆவியானவர் வந்து ஒரு மனுஷனுக்குள்ள இறங்கி வந்து அவர் பேசணும். நம்முடைய நாவை அவர் என்ன செய்யணும்? எடுக்கணும். அது சுவிசேஷகரா இருக்கட்டும், பாஸ்டரா இருக்கட்டும், ரெவரண்டா இருக்கட்டும், இல்ல தீர்க்கதரிசியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஆவியானவர் வந்து அவர் பேசணும். இப்ப பேதுரு பேச தொடங்கும் பொழுது ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் தொடப்பட்டாங்கன்னு இருக்குல்ல, அது பேதுருடைய பேச்சு அல்ல, ஆவியானுடைய பேச்சுங்க. ஆவியானவர் பேசும்போதுதான் ஜனங்கள் அர்ப்பணிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனையோ பிரசங்கம் பண்றோம், ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ண முடியலையே, கஷ்டமெல்லாம் இருக்கு. அப்ப காரணம் ஆவியானவர் பேசணும், ஆவியானவர் உணர்த்தணும், ஆவியானவர் தூண்டணும், ஏவணும். ஆவியானவர் ஏவனா கரெக்டா இருக்குங்க, சரியா இருக்கும். அதனாலே இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். சத்தியத்துக்குள் நடத்துவார்னு விடல, சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார் அப்படின்ட்டு. அப்போ சகல சத்தியத்தில் நடத்தும் போது என்ன பண்றாரு அப்படின்னா, அதே யோவான் ப பதினாறாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. அவர்கள் என்னை விசுவாசியாதபடினால் பாவத்தை குறித்தும், பார்த்தீங்களா ஆவியானவர் பேசுறத பாருங்களேன். அவர்கள் என்னை விசுவாசியாதபடினால் பாவத்தை குறித்தும் விசுவாசிக்காத ஜனங்களுக்கு என்னத்தை பேசணும்? பாவத்தை குறித்து, பாவத்தை உணர்த்தணும் இல்லையா? இப்ப பேதுரு வந்து அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல அங்க சீமோன் ஒருத்தன் இருக்கிறான், மாயவித்தக்காரன். அவன் வந்து இந்த பணத்தை கொண்டு வச்சு எனக்கு இந்த நான் யார் மேல கை வைக்கிறேனோ அவன் மேல இந்த பரிசுத்தாவி வந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவன் அந்த ஆவியில அந்த ஆவியில அப்படி பார்க்கிறான். அப்ப பார்த்து சொல்றான், நீ கொடிய இடுக்கண்ல அகப்பட்டிருக்கிற, பாவக்கட்டில் இருக்கிற, உன் பணம் உன்னோடு கூட நாசமா போகக்கூடாது. பாருங்க எப்படி பேசுறான் பாருங்களேன். அதான் பரிசுத்தாவில் நிறைந்து பேசுவது, அதான் பாவத்தை குறித்து பேசுவது. அவனுக்கு அது பாவம் என்று தெரியலல்ல, அப்ப பாவத்தை குறித்து அவன் சுட்டி காட்டுறான். இதாங்க ஆவியான உள்ளது பேசுறது. அவர்கள் என்ன விசு அவனுக்கு அவனுக்கு வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, சும்மா பிலிப்புவால ஒரு அற்புதம் நடந்துச்சு, அடையாளம் நடந்துச்சு, அதனால ஏ அப்பா இப்படி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு நினைச்சான். தன்னை மனமாறின மாதிரி காட்டிக்கிட்டான், ஞானசாமி எடுத்துக்கிட்டான். இப்ப பரிசுத்த ஆவியானவர் வரும்போது தான் பிரச்சனை வருது. அதனால பேதுரு தெளிவா பேசுறார். பேதுருவை கொண்டு ஆவியானவர் அழகா பேசுறார். பேசி, உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவுது, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்லை. எவ்வளவு தெளிவான ஒரு வெளிப்பாட்டை சொல்றான் பார்த்தீங்களா? இதான் ஆவியானவர் நடத்துதல். அப்ப ஆவியானவர் நடத்தினார்னா பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து சரியாய் கண்டித்து நடத்துவார், கண்டித்து உணர்த்துவார். இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில பாவத்தை குறித்ததான வார்த்தைகள் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இல்லை. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை. கர்த்தருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி ஓடுற கூட்டம் இருக்கு. கேட்டா தேவ சித்தத்தை செய்யறேன் அப்படின்றாங்க. அப்படி இல்லைங்க, தேவனுக்கு முன்பாக அமரணும், அமர்ந்தால் அந்த நன்மை வரும். சரியா? அதான் ஆவியான உங்களுக்குள்ள வந்ததுடைய ரகசியம் என்ன? மறைவில் வெளிப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த காலை வேளையில ஆண்டவரே அந்த கிருபாசனத்துக்கு முன்பாக வருகிறோம். இப்ப ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்து அவர் சுட்டி காட்டி பேசும் பொழுது ஜனங்கள் உணர்வடைந்ததை போல இந்த கடைசி காலத்துல உணர்வடைந்து எழுந்து செயல்பட உதவி செய்யுங்கப்பா. கேட்கிற ஒருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றம் உண்டாவதாக ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.